உங்கள் திருநாவுக்கரசர். சின்ன சின்ன வீடியோ போடுறதா, ஷார்ட்ஸ் வீடியோ, அது உங்களுக்கு கிடைக்குதா இல்லைன்னு தெரியல. இந்த முழு பஞ்சாங்கத்தையும் வினாடிகளில் முடிச்சிருவேன். காணொலி அப்படியே தள்ளி விடாமல் சும்மா ஒரு 2 செகண்டில் உங்களுக்கு தேவையானது மட்டும் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க, அது போதும். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், உங்கள் வேண்ட தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவனருள் இந்த காணொலி பார்க்குறவங்க அனைவருக்கும் கிடைக்கும் என்று வேண்டிக் கொண்டு, எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதியும் நீலமேக சுவாமி அனுக்கிரகமும் அனைவருக்கு எல்லா வேண்டி கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு, உங்களுக்காகவே நான்கிற அது மாதிரி இறைவன் படைக்கப்பட்ட, இறைவனால் வழங்கப்பட்ட இந்த ஒரு அரிய இந்த பஞ்சாங்கம் சொல்கிறத எனக்கு வழங்கிய எம்பெருமான் இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதோ நாளைக்கு மாசி 23 7/3/2025 வெள்ளிக்கிழமை அஷ்டமி தேதி. நாளை காலையில் 9:19 முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் நவமி தேதி, மிருகசீரிச நட்சத்திரம். நாளைக்கு நைட்டு 11:32 வரலும் இருக்குது. சித்தயோகம் தான். அப்புறம் வந்து ராகு காலம். ராகு காலம் வந்து காலையில் 10:55லேருந்து 12:26 வரலும். அதுக்கப்புறம் யமகண்டம் 3:27லேருந்து 4:57 வரலும். சுபஹோரைகள். சுபஹோரைகள்னு பார்த்தா காலையில் ஒன்றும் இல்லை. மத்தியானம் 1:25லேருந்து 1:55 வரலும். பிற்பகல் 5:25லேருந்து 6:25 வரலும். அப்புறம் இரவு 8:25லேருந்து 9:25 வரலும். சுமாரான நாள். நவமி தேதியை பொறுத்தவரையிலும் அஷ்டமி நவமின்னு நிறைய பேர் ஒதுக்கிறாங்க. ஆனால் நவமி தேதி ரொம்ப பவர்ஃபுல், எதிரிகளை வெல்லக்கூடியது. நம்ம எதிரிகள் இல்லைன்னு நினைக்கிறோம், ஆனால் எதிரிகளை வெல்லக்கூடிய தேதி. நம்ம எந்த ஒரு, அதாவது எப்படி நமக்கு ஒரு எதிராளி இருக்காங்கன்னா அவங்கள போய் சந்திச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட பவர் வந்து அதை ஏறி எதிராளிகளை வெல்லக்கூடிய ஒரு போருக்கு தகுந்த நாள்னு சொல்கிறாங்க. வெற்றிக்கு தகுந்த நாள் நவமி தேதி. நவமி தேதியில் வந்து பதவி ஏற்கிறது நீங்களே நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு மாநிலத்தில் முதலமைச்சர்லேருந்து எல்லாம் நிறைய இதில் நவமி தேதியில் பதவி ஏற்பாங்க. ஏன்னா அது ஒரு எதிரிகளே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சில பேர் இந்த திதியை வந்து ரொம்ப சூஸ் பண்ணி செய்வாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக நவமி தேதி. நவமி தேதியில் வந்து செஞ்சு பாருங்களேன். பஞ்சமி திதி, நவமி திதியெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். இப்போ சஷ்டி வந்து செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் வந்து முருகனுக்கு உகந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி நவமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை வந்து ரொம்ப பூர்வீகமாக உள்ளவங்களுக்கு அந்த பழைய ஆளுங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து இதை சூஸ் பண்ணி எடுப்பாங்க. ரொம்ப ஆதி காலத்து பழைய ஆள்லாம் வந்து நவமி தேதியை வந்து சுட்டா விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அஷ்டமி நவமி அப்படின்னு நிறைய பேர் ஒதுங்கிறாங்க. ஆனால் நவமி அஷ்டமியை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சில பேர் எடுத்துக்கும் அஷ்டமிங்கிறது அஷ்டலட்சுமிகளோட வரவு தானே. சில பேருக்கு அது சந்தர்ப்ப சூழ்நிலை தகுந்தாலும் மாற்றிக்கிட்டாங்கன்னு நிறையா வதந்திகள் பரப்பப்படுது. அதனால் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது ஒன்றும் அஷ்டலட்சுமியோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நவமி தேதியை பொறுத்தவரையிலும் எதிராளிகளை வெல்லக்கூடிய ஒரு சிறப்பான திதி. அதுவும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு எல்லாம் வல்ல மகாலட்சுமியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியும், பள்ளி மாணவர்கள் வந்து எல்லாம் தேர்வு எழுதுறதுனால அந்த ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் முருகா குகா சரணா என்ற மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டு ஓம் வாணியாய நமக அந்த மந்திரத்தையும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து காலையில் 7, 4:30 மணிக்கு எழுந்து படிக்க சொல்ல வேணாங்க, ஒரு ரெஃபர் பண்ணால் போதும். ஆனால் பிள்ளைங்களை படி படின்னு சொல்லி காலைல எல்லாமே குழப்பக்கூடாது. இதுவரையிலும் படித்ததை மெமரி கொண்டாடுறது தான் ஒரு அந்த எக்ஸாம் அன்னைக்கு நாம் செய்யக்கூடியது. சும்மா அந்த நேரத்துலையும் படி படி படின்னு புஸ்தகத்தை பெற்றக்கூடாது. பிள்ளைங்களை ரொம்ப போட்டு தொல்லை பண்ணாமல் அதுக்கு நோக்கத்தை விட்டு வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை அவங்க நினச்சது மாதிரி வெற்றி அடையணும். அதுக்கு எம்பெருமான் குபேர கணபதி அருள், முருகன் அருள், வாணிஸ்ரீ சரஸ்வதி, கலைவாணி அனைவரும் வந்து உறுதுணையாக இருந்து செயல்படுவார்கள் என்று வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் இறைவன் அருள் கிடைக்க வேண்டி எம்பெருமானை கேட்டுக்கொண்டு முழுத விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் ஓம் ஓம். நன்றி. காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.